நான் வாங்கும்பு வேலை இதோட நிக்க நான் வந்து மன்னர் வருவாருங்கிற பயம் எனக்கு இல்ல அச்சமில்லை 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 என்றவன் தான் நம்மளுடைய பயம்தான் பலம் பலம் ஒரு சர்வாதிகாரி ஒரு ராட்சசன் இருக்கான்ல அவன் ஜெயிச்சு யாரும் எனக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லும் போது அவனுக்குள்ள ஒரு சின்ன மனுஷன் இருப்பான் அவன் ராட்சசன் ஆவான் அந்த தான் அவன் இருக்க நம்ம ரொம்ப ஜெயிச்சுட்டோங்கிறது இல்ல வெற்றி இல்ல ஏன்னா இந்த பத்து வருடங்கள் காலமா அவன் எங்கெங்க விதையை வெற்றிருக்கான் இல்லையா

இரண்டாவது அம்பேத்கர் வந்து கான்ஸ்டியூஷன் எழுதுறது பிறகு அவரே சொல்றாரு என்னுடைய எண்ணம் கரெக்டா இருக்கு இது உண்மையாகுமா இல்லையான்னு எனக்கு தெரியாது அதற்கு காரணம் அடுத்த ஒரு தலைமுறை ஒரு மார்க்ஸையோ ஒரு அம்பேத்கரையோ ஒரு காந்தியோ படிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாதுங்கிறது நேரடியா சொல்றாங்க அது படிக்காதவங்க தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம் தேர் நாட் நம்மளுக்கு வந்து அவர்கள் சூப்பர் ஸ்டார் கிடையாது நாங்க படிக்க வேண்டியது பிகாஸ் அதுக்கு பின்னாடி அந்த அவமானத்தையும் தாண்டி அவங்க படித்த படிப்பு அவங்க பார்த்த தொடுவானங்கள் அதை நம்மளும் பார்க்கணும் அப்பதான் இந்த என்ன வந்து இந்த சனாதனம் இருக்கோ இந்த பாசிசம் இருக்கோ அது நம்ம எடுக்க முடியும் இவர்களுக்கு என்ன சொல்லணும்னு ஒரு தனி மதனுக்கு பண்ண கட்டாயிடுச்சுன்னா அது அவனோட தனிப்பட்ட மனிதனோட ஒளி ஆனா ஏகலவியனோட கட்டவர்கள் எடுத்துக்கணும் அந்த சமுதாயத்தை மெஜாரிட்டி மெஜாரிட்டின்னு சொல்றாங்கல்ல மெஜாரிட்டியோடய பொறுப்பே மைனாரிட்டியை பார்த்துக்குறது இல்லையா ஸோ இது வந்து தொடர்ந்து போராட்டம் ஆகிட்டே போகும் இது வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து போராட மாட்டோம் ஏன்னா இது வந்து வாழ்வின் முறையாக இருக்கும் நம்ம நிரந்தர எதிர்க்கட்சியாக படிக்கிட்டே இருக்கணும் இது இதையோடு சீக்கிரம் போகிற விஷயம் கிடையாது அரசியல்வாதிக்க அரசியல் கட்சிகள் வரும் போகும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நாம தான் பர்மனென்ட் அரசியல் எதிர்கட்சி ஜெயிக்காது ஆளுங்கட்சி தான் தோத்து போகும் சரியானவன நம்ம தேர்ந்தெடுத்தா மக்கள் தான் ஜெயிப்பாங்க தேர்ந்தெடுக்கலாம் மக்கள் தான் தோத்து போவாங்க அதை நம்ம உணரும் இந்த வாட்டி அவரு தெய்வமானவனானதுனால ஜோலா எடுத்துக்கிட்டு எங்கேயோ போட்டோம் அது இல்லை ஆனால் இந்த ஆண்டுகளாக நம்ம அனுபவிச்ச வழி இருக்குல்ல அவமானம் இருக்குல்ல ஒரு பயம் இருக்குல்ல ஒரு ஆதங்கத்துக்காக அடுத்த அஞ்சு வருஷம் அடுத்த பத்து வருஷம் இவங்க மீண்டும் வர முடியாத அளவுக்கு நம்ம செயல இறங்க வேண்டியதா இருக்கு எழுபது ஆண்டுகள் ஆயிடுச்சு எழுபது ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம அம்பேத்கர் கான்ஸ்டியூஷன் எடுத்து இன்னைக்கு கூட மக்கள் ஓட்டு போடும் போது ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க ஓட்டு போடுறதுக்கு அவர்கள் உரிமை இல்லை என்பதே தெரியாம உக்காந்துகிட்டு இருக்காங்க ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற உரிமை இல்லை நம்மளுடைய ஒரு பிரதிநிதி எங்களுடைய குரலை பேசுறவன் பார்லிமெண்ட்டுக்கு போனோம் ஐநூத்தி முப்பது பேர் தான் இருக்காங்க எது வரைக்கும் நம்ம தொகுதியில நமக்கு தெரிஞ்சவனாயன் நம்மளுடைய வழி தெரியுமா நம்மளுடைய மொழி தெரியுமா நம்மளுடைய வேர்வை தெரியுமா தெரிஞ்சவனை நீங்க தேர்ந்தெடுக்கணும் அதை விட்டுட்டு ஒரு ஃபுட்பால் மேட்ச் பாக்குற மாதிரி எடுத்துட்டோம்னா அப்படிதான் இவன் அப்பதான் இவங்க பிழைக்க முடியுமோ ஆனா மக்களுக்குள்ள அடுத்த அஞ்சு வருஷமோ பத்தாண்டு நான் வாழ்க்கை முழுக்க அதுதான் பண்ண போறேன் எனக்கு அதுதான் வேலை எனக்கு இது வேலை இல்லை வரும்போது வீட்டுக்கு வந்து ஒரு மூணு பத்திரிகையாளர்கள் என்ன மீட் பண்ணிருந்தாங்க நேஷனல் கேரவன் அந்த மேக்சிமம் நீங்க ஏன் தேர்தல் அரசியலுக்கு வர மாட்டீங்க சேர்க்க மாட்டாங்கம்மா அப்படின்னு அரசியலுக்கு யாராவது வரலாம் யாராவது உள்ள வர முடியாது பிரகாஷ்ராஜ் இப்படி பேசுற வரைக்கும் நான் அவங்களுடைய செல்லம் தேர்தல் அரசியலுக்கு வந்தா என்ன உள்ள விட மாட்டாங்க அது எனக்கு தெரியும் ஆனா மக்களான நமக்கு அவங்களுடைய பலசாலிங்க நம்ம அம்பேத்கர் எழுதின கான்ஸ்டியூஷன்ல பவர்ங்கிறது மேலேந்து கீழல்ல கீழேந்து மேலே அந்த சக்தி நம்ம உணர வேண்டியதா இருக்கு அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க வேண்டியது இதுதான் அந்த ஒரு பயணத்துல நான் நிரந்தரமாக எதிர்கட்சியா இருப்பேன் நான் உங்களோட இருப்பேன் மக்கள் குரலா இருப்பேன் இன்னைக்கு கொடுத்த இந்த விருதுக்கு நான் தலை வணங்குகிறேன் இதை நான் வந்து ஜோதி சார்பாக வாயிக்கிறேன் நன்றி